முருகப்பெருமான் துணை. மகான் தேரையர் அருளிய துல்லிய ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. ராஜேந்திரன், MA., B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 07.03.2024 வியாழக்கிழமை. முருகனை கும்பிடு முழுமை காண முக்தி கண்டிட சக்தி கூடவே தர்மத்தை செய்திடும் அரங்கன் வழி தடையற வந்திட சித்திக்குமே என அவதார ஞானி அரங்கன் இணையில்லா பெருமை கூறி ஞானமுடன் தேரையர் யானும் நாட்டிடுவேன். சோபகிருது சால் திங்கள் திங்களிலே அறுநான்கு திகதி குருவாரம் சோபகிருது வருடம் மாசி மாதம் 24ஆம் நாள் 7/3/2024 வியாழக்கிழமை. தேசிகன் கேட்க துல்லிய ஆசி ஓங்கார உலகம் அமைய உரைப்பேன். உண்மைப்பட ஞான வழிகள் தானுமே தான தரும நெறிப்பட தக்க வழிகாட்டலாக இருக்க ஞானமோடு தரும நெறி காட்டும் ஞானியர் வழிதனை விட்டகலா அகலா உலகோர் தொடர ஐம்பொறி புலன்கள் திடமுற வகையிலா தீவழி செல்லா வள்ளல் நெறி வழி கிடந்து கிடந்துமே பிறர் உயிர்களுக்கு குறைவின்றி தன்னால் என்ற தடையற சேவை ஆற்றுகின்ற தனிப்பெரும் தயவு பெருகி பெருகியே ஞானவான்களாக பிரம்ம ரகசியம் அறிகின்ற முருகப்பெருமான் ஆசி பெற்ற முழுமை கண்ட மக்களாக மக்களாக தேறி சிறந்து மண்ணுலகை காக்க வல்ல ஆக்கப்பணிகளாம் அரசியலில் ஆன்மீக அரசியல் களமாக களமாக பதிவு செய்து கரைப்படைந்த தலைமைகளை பலமிலா விரட்டி அகற்றி பாதுகாப்பாக மக்களை காக்கும் ஞானவான்களுக்கு கந்தவேலன் ஆசைப்பட துணை ஆக்கமோடும் ஊக்கமோடும் செய்து அகிலத்தில் ஞான தலைமை படைத்துமே உலக மாற்றத்தை பாடிடுவேன். அரங்கன் ஆசி பெற்ற படைகளாக இணைந்து நிகழ்த்துவர். புகன்றிற்ற துள்ளி ஆசிமுற்ற சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.